ஒரு ராணுவ வீரர் அவர் சினிமா மேல அவ்வளவு ரொம்ப ஆர்வமா இருப்பார். அப்போ ஒரு சண்டையில அவருக்கு காயம் பட்டுருது. இராணுவத்துல போர் செய்யும்போது காயம்பட்டு மருத்துவமனையில இருக்கார். நிறைய ராணுவ வீரர்களுக்கு காயம் அந்த போர்ல. அப்போ சிவாஜி கணேசன் ஐயா வந்து மிகப்பெரிய நடிகரா இருக்கார். அப்போ தேசத்துக்காக காயம்பட்ட ராணுவ வீரர்கள் நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லி அந்த மருத்துவமனைக்கே சிவாஜி ஐயா போயிருக்கார். போய் எல்லா ராணுவ வீரர்களையும் பார்த்துட்டு, ஏன்னா சிவாஜி ஐயா வராருங்கிறப்ப அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஒரு பெரிய நடிகர் நம்மளை பார்க்குறாருன்னு சொல்லி அந்த காயம்பட்ட ராணுவ வீரர்களுக்கு ஒரு சின்ன மருந்து கொட்ட மாதிரி இருக்கும். அப்போ நேரில் போய் எல்லாரையும் பார்க்குறாரு. அப்போ ஒரு ராணுவ வீரரை பார்க்கும்போது கையில் ராஜ சுலோச்சனான்னு சொல்லி பேர் எழுதி, யார் இந்த ராஜ சுலோச்சனா, என்ன யார் பேர் அப்படிங்கிறப்ப நடிகை ராஜ சுலோச்சனான்னு பேர். அப்போ ராஜ சுலோச்சனான்னு ஒரு நடிகை, பிரபலமான நடிகை, சிவாஜி ஐயா Heroine ஆ பல படங்கள் நடிச்சிருக்காங்க. அவரோட தீவிர ரசிகையா ஒரு ராணுவ வீரர் இருந்திருக்காரு. கையில பச்சை குத்திருக்காரு அவங்க பேரை. அப்போ அவருக்கு சிவாஜி ஐயா என்ன நினைச்சாருன்னா, உனக்கு சுலோச்சனா அம்மானா ரொம்ப பிடிக்குமா, அந்த ராஜ சுலோச்சனா அம்மாவா அப்படின்னு. நான் தீவிர ரசிகரியா, அதான் பச்சை குத்திருக்கேன். நான் சரி உன்னை நான் சந்தோஷப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டி எடுத்துட்டு போய் அந்த ராஜ சுலோச்சனா அம்மா தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து, அவங்க வேற ஒரு பட ஷூட்டிங்காக தங்கியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரசிகர், ராணுவ வீரர் உங்க பேரை பச்சை குத்திருக்காரு, நீங்க வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார்னு சொன்ன உடனே அவங்களும் உடனே சிவாஜி ஐயா கூட வந்து நேராக அந்த மருத்துவமனைக்கு போய் அந்த ராணுவ வீரரை சந்திச்சிருக்காங்க. இப்ப நேரில் போய் அந்த ராஜ சுலோச்சனா அம்மாவை நிப்பாட்டினோடனே அந்த ராணுவ வீரருக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா, என்ன நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தல, நான் உங்களை நேரில் படுத்திருந்தவர் அப்படியே எந்திரிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அந்த உடம்புல உள்ள காயமே ஆறுன மாதிரி ஆயிடுச்சு. இது என்னன்னா, புகழில் உள்ளவர்கள், அரசியலில் பொது வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்கிறவர்கள், ஒரு தலைவனை பார்க்கணும்னு ஏங்குற மக்களும் ஒரு ரசிகனா ஒரு நடிகரை பார்க்கணும்னு ஏங்குற அந்த தவிப்பு இருக்குல்ல, பணம் காசு எதிர்பார்க்க மாட்டாங்க, சொகுசா அவங்ககிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்க மாட்டாங்க, பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு அந்த அடிக்ட் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கிட்ட சிவாஜி ஐயா அந்த அம்மா அவருக்குள்ள பரிசு இப்ப என்ன, அந்த ராணுவ வீரருக்கு சந்தோஷப்படுத்தினா என்ன பண்ண முடியும்? ஒன்னே ஒண்ணு அவர் மனசுல நினைச்சுதான் பச்சை குத்திருக்காரு. அந்த நடிகை நேரில் கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு நிப்பாட்டி அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு, ஒரு ரசிகனுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு சிவாஜி ஐயா அந்த வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. அதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த கதாநாயகி அந்த அம்மா வந்து நேர்லயே வந்து சந்திச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நடிகர்கள் நடிகைகள் இதே தமிழ் சினிமாவில் தான் இருந்திருக்காங்க. அது எல்லாருக்கும் அந்த பக்குவம், அந்த மாதிரியான நல்ல எண்ணம், உணர்வு வருமானு தெரியாது. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.